இலங்கை மட்டக்களப்பு பகுதியில் உள்ள கோவிலுக்காக கும்பகோணத்தில் 22 ஐம்பொன் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. திம்மக்குடியில் உள்ள வரதராஜன் ஸ்தபதி குழுவினர் இலங்கையில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கு தேவையான சிலைகள் செய்ய அனுமதி பெற்று சிவலிங்கம், நடராஜர் உள்ளிட்ட 28 பஞ்சலோக உற்சவர் சிலைகளையும் கோயில் மணிகள் மற்றும் கோபுர கலசங்களையும் தயாரித்துள்ளனர். 30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலைகளை கடந்த 2 வருடங்களாக சுமார் 25 பேர் இணைந்து தயாரித்துள்ளனர்.
மதுரை மற்றும் சிவகங்கையில் பல்வேறு இடங்களில் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. மேலூர் அருகே உடப்பம்பட்டியில் உள்ள தம்பட்டம் கண்மாயில் கொட்டாம்பட்டி, கருங்கால்குடி, சேக்கிப்பட்டி கிராம மக்கள் கச்சா, கூடை, வலைகளை பயன்படுத்தி ஜிலேபி, கட்லா, குரவை, கெளுத்தி உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களை போட்டி போட்டு பிடித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே தூத்தூரில் உள்ள தூத்து கண்மாயில் தூரி, ஊத்தா உள்ளிட்ட பாரம்பரிய உபகரணங்களை வைத்து கட்லா,
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்ல பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஐரை, கெண்டை மீன்களை பொதுமக்கள் பிடித்து மகிழ்ந்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காளாப்பூரில் உள்ள ஐயனார் கோவில் சுனை கண்மாயில் காளாப்பூர், சூரக்குடி, கள்ளம்பட்டி, புதுப்பட்டி, மூவன்பட்டி கிராம மக்கள் ஒன்று கூடி மீன்களை பிடித்து உற்சாகமடைந்தனர். இதேபோன்று திருப்பத்தூர் அருகே நாகப்பன்பட்டியில் உள்ள புது கண்மாயில் அயனிப்பட்டி, காவேரிப்பட்டி, இரணியூர், கீழச்சீவல் உள்ளிட்ட கிராம மக்கள் குடும்பம் குடும்பமாக போட்டி போட்டு மீன்களை பிடித்தனர்.